இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சேமியா ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஜவ்வரிசி கொஞ்சோல நான் தண்ணியில் வந்து ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் நம்ம வந்து கீ கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணி வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஜவ்வரிசிக்கு இந்த சேமியாவை வந்து நம்ம கொஞ்சம் வறுக்க போகிறோம், ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தோன்னா இதை வந்து நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். வந்து இதை வந்து நல்லா அந்த நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆன் பண்ணி இப்போ வந்து நம்ம பாயாசம் செய்கிற எந்த சட்டியில் செய்கிறோமோ அந்த சட்டியை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதில் வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவு வந்து நம்ம வந்து பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பால்
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்று.
கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பால் வந்து ஓரளவு கொதிச்சோன்னா நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஜவ்வரிசி கூட நம்ம வந்து அந்த சேமியாவையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சேமியாவும் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேமியா ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து தேவையான அளவை நம்ம சீனி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது சர்க்கரை வந்து நம்ம உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா இன்னும் போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சோல உப்பு ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணுறோம். எதுக்குன்னா டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம பாயாசத்துக்கு ஆட் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் இந்த பாதாம், முந்திரி, நம்மக்கிட்ட இருக்க நட்ஸ் எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் வந்து நீங்கள் வந்து இது கீ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்கிட்ட இருக்கிற முந்திரி திராட்சை எல்லாம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம நெய்யில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வந்து இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அப்படியே சட்டியில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஸோ இடையில இடையில வந்து நீங்கள் வந்து இதை கிண்டி விட்டுட்டே இருங்க. போக போக கெட்டியாகும். உங்கள் தேவைக்கு தகுந்தாப்பில் கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா பால் இருந்ததுன்னா பாலும் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஸோ ஜவ்வரிசி சேமியா எல்லாமே நல்லா வந்து பாயில் ஆகட்டும். வந்து நம்ம வந்து கீழே வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த இந்த முந்திரி இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம இது கூட ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.